வணக்கம். சுரேஷ் TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுடன் நான் செல்வரூபன் அருண்மொழி. முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தொடர்வன தலைப்புச் செய்திகள். ராமநாதன் அர்ச்சுனாவின் எம்பி பதவியை ரத்து செய்க 31ஆம் திகதி நீதிமன்றத்தில் விசாரணை. போரில்லாத நாட்டில் பாதுகாப்பிற்கு அதிக நிதி ஏன்? போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசிய அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் தயாராம் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த. தொடர் ராமநாதன் அர்ச்சுனாவின் எம்பி பதவியை ரத்து செய்க 31ஆம் திகதி நீதிமன்றத்தில் விசாரணை. ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் 31ஆம் திகதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஒசாலா ஹெரத் தாக்கல் செய்திருந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் எம். கோபல்லவ முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கோரினார். நீதியரசர்கள் குழாம் உரிய வகையில் அமைக்கப்படாததால் அடுத்த வழக்கு விசாரணையின் போது இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நீதியரசர் சட்டத்தரணியிடம் தெரிவித்தார். இதனை அடுத்து குறித்த மனு எதிர்வரும் 31ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த பொது தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்பு மனுவை சமர்ப்பித்ததாக மனுதார் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்பு மனு தாக்குதல் செய்வது சட்டவிரோதமானது எனவும் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் மனுதாரர் தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். போருள் இல்லாத நாட்டில் பாதுகாப்பிற்கு அதிக நிதி ஏன்? அனுர அரசை விளாசும் ஆசிரியர் சங்கம். இலங்கை அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக 271 பில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ள நிலையில் பொது பாதுகாப்புக்காக 614 பில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளதாகவும் இது தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதி அளித்த கல்விக் கொள்கைக்கு முரணானது எனவும் ஆசிரியர் சங்கம் குற்றம்.
உள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்காக ஒதுக்குமாறு கடந்த அரசாங்கங்களை வலியுறுத்திய தேசிய மக்கள் சக்தி போரில்லாத சூழலில் பாதுகாப்பு செலவை அதிகரித்தது ஏன் என சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் மூலதன செலவு 76 பில்லியன் ரூபாயாக இருந்தாலும் கல்விக்கான மூலதன செலவு 65 பில்லியன் என கூறிய அவர் கல்விக்கு இதைவிட நிதியை ஒதுக்க வேண்டும் என வெளிப்படுத்தினார். இதேவேளை கல்விக்காக 6% ஒதுக்குங்கள் என கோரி பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான மாணவர் சங்கம் அண்மையில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசிய அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் தயாராம் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த. போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும், நாம் மீண்டெழுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வீழ்ந்துவிட்டது. இனி அந்த கட்சிக்கு மீளெழுச்சி இல்லை என்று எவரும் தப்பு கணக்கு போடக்கூடாது. இறுதியாக நடைபெற்ற 2 தேர்தல்களும் எமக்கு தோல்விகளை தந்தாலும் நாம் அதனை படிக்கட்டுகளாக மாற்றியுள்ளோம். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு சாதகமாகவே அமையும். அதாவது அந்த தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும். நாம் மீண்டெழுவோம். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராக வருகின்றனர் என்றார். தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலில் கியூபா நீக்கம் உத்தரவை பிறப்பித்த ஜோ பைடன். உயிர் அச்சுறுத்தல் ரஷ்யா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம். தொடர்ந்து விரிவான செய்திகள். பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலில் கியூபா நீக்கம் உத்தரவை பிறப்பித்த ஜோ பைடன். பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலில் இருந்து கியூபாவை நீக்குவதற்கான உத்தரவை அமெரிக்க ஜனாதிபதி பைடன் பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவின் அண்டை நாடாக இருப்பது கியூபா. கம்யூனிச நாடான கியூபாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்லுறவு கிடையாது. கியூபா மீது 60 ஆண்டுகளாக பல்வேறு பொருளாதார தடைகளை அமெரிக்க அரசுகள் விதித்து அமல் செய்து வருகின்றன. இந்நிலையில் ட்ரம்ப் ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்தபோது கியூபாவை பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலில் சேர்த்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். ஈரான், சிரியா, வடகொரியா ஆகிய நாடுகளுடன் கியூபாவும் பயங்கரவாதத்துக்கு நேரடியாக ஆதரவளிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது.
அமெரிக்காவின் இந்த அறிவிப்புக்கு கியூபா மட்டுமின்றி ஐரோப்பிய ஒன்றியம், தென் அமெரிக்க நாடுகள் பலவும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. இந்நிலையில் பதவிக்காலம் முடிய போகும் போது ஜனாதிபதி பைடன் அந்த பட்டியலில் இருந்து கியூபாவை நீக்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். எனினும் புதிதாக பதவியேற்கப் போகும் ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் இதை ஏற்காதென தகவல்கள் வெளியாகியுள்ளன. கியூபா எதிர்ப்பாளர்கள் நிரம்பியிருக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் மீண்டும் பழையபடி பயங்கரவாத ஆதரவு பட்டியலில் கியூபாவை சேர்க்கவே வாய்ப்பு அதிகம் என்கின்றார் அமெரிக்க அரசியல் நிபுணர்கள். உயிர் அச்சுறுத்தல் ரஷ்யா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம். வடகொரியா, ரஷ்யா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த பட்டியலில் வடகொரியா, Russia, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமான் உள்ளிட்ட 20 நாடுகள் இடம்பெற்றுள்ளன. குறித்த நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் ஏற்படும் என்றும் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் சுரேஷ் TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உங்களுடன் இருந்து நான் விடைபெறுகின்றேன்.